ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு பிரச்சனையும் சரியாயிடும் சரியாயிடும், இதுக்கு ஒரு தீர்வு கிடச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போய்கிட்டே தான் இருக்காங்க மக்கள். ஆனால் மேலும் மேலும் ந நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தம்பி ajith குமாருடைய மரணத்தையே இன்னும் நம்மளால் மறக்க முடியல. கொடூரமான மரணம், அதையே நம்மளால் இன்னும் மறக்க முடியல. அப்படிப்பட்ட நிலைமையில் இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்ம தம்பி கவின் அவர்கள் வந்துட்டு வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கார். இது என்ன, இதெல்லாம் ஒரு எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். ஒரு உயிருங்க. இன்னொன்று, அடுத்தவங்க வீட்டு பையனை வெட்டுறதுக்கு நீங்கள் யாருங்க? நான் கேட்குறேன். பிடிக்கலையா ஒரே வார்த்தை பேசி முடிவு பண்ணி இனிமேல் உங்கள் பையன் எங்கள் பொண்ணு விஷயத்தை தலையிடக்கூடாது, முடிச்சுட்டு போயிட்டே இருங்க. அவன் வேலையை பார்த்துட்டு அவன் போட்டோம், சிஸ்டர் அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போயிட்டே இருக்கட்டும், அவ்வளோதான் விதி. சார் நான் என்ன கேட்குறேன், இது சால்வேஷனுக்கு நிறைய வழி இருக்குது சார், அதுக்காக ஒருத்தனை வெட்டுறதா? எவ்வளோ பெரிய தவறு. இன்றைக்கி வந்து சுபாஷினி சிஸ்டர் சொல்கிறாங்க, எங்களுக்குள்ளார இருக்கிற ட்ரூ லவ் தான் இந்த மாதிரி விஷயம் அந்த மாதிரினா. இது நீங்கள் அப்பா கிட்டே பேசிக்கணும், ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது ஒரு சால்வேஷன் பண்ணியிருக்கணும். எங்கள் அப்பாவை விட்டுருங்க, அவர் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறீங்க. அதாவது இது என்ன சொல்கிறது, ஒரு இழந்த வீட்டுக்கு இருக்கிற பெரிய பாதிப்பை விட உங்கள் அப்பாவை அரெஸ்ட் பண்ணதில் தப்பே இல்லை. நியாயப்படி பார்த்தா உங்கள் தம்பியும் சேர்த்து அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது எந்த வகையில் நியாயம்? ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னால் அந்த குற்றத்தை தடுக்க வேண்டிய காவல்துறை வீட்டிலேயே இப்படிப்பட்டவர் ஒருத்தர் கத்தியை வச்சு இன்ஸ்டாகிராமில் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி போஸ்ட் கொடுக்குறது, சீனை போடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு வெட்டுறது, ஏன் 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 இதெல்லாம் வந்துட்டு தெரியலையா? ஒரு பெத்த புள்ளையை கண்டித்து வளர்க்க தெரியாத காவல்துறையினருடைய குடும்பம் எப்படி வந்துட்டு இவ்வளோ நாள் வந்துட்டு உங்கள் பையனை கண்டிக்காமல் இருந்தீங்க இந்த மாதிரிலாம்? ஏன்னா அவரும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. நீங்கள் நினச்சி பாருங்க, இப்போ அவருடைய வாழ்க்கை பாதிக்குதா இல்லையா? அந்த தம்பி அவர் பேர் சுஜித்தா? ஆமாம் சுஜித், அவருடைய வாழ்க்கை பாதிக்கப்படுதா இல்லையா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு. எப்படி இதெல்லாம் அலோவ் பண்ணுறீங்க? எனக்கு புரியவே இல்லை. உங்கள் வீட்லேயும் நிம்மதி இல்லாத, இழந்து போய் அந்த தம்பி நம்ம கவின் வீட்லேயும் நிம்மதி இல்லாத, இதெல்லாம் என்னங்க இதெல்லாம்? சை, இருக்குது வெறுப்பாக இருக்குங்க இதெல்லாம் பண்ணுறதெல்லாம். இதில் இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே ஆறுதல் கூறணுன்ற பேரில் போகிறாங்க பார்த்தீங்களா தலைவர்கள். எவ்வளோ குடும்பத்துக்கு தான் ஆறுதல் போவீங்க? இன்னும் ஃபர்தராக எவ்வளோ குடும்பத்துக்கு போவீங்க? நீங்கள் நாங்குநேரியில் வந்துட்டு அந்த பையன் வெட்டின அன்றைக்கே இந்த மாதிரி ஒரு மேட்ரு நடந்திருக்கு, அன்றைக்கே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்கணும். இதுக்கு எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி போவீங்க? ஒன்றா போகிறவங்க அடுத்தது இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு ஸ்டெப் எடுங்க, ஓகேங்களா? ஸ்டெப் எடுத்தால் அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க. ஆறுதல் கூறுறன்ற பேரில் போடுறது, சரி வெட்டிட்டாரா, சரி என்னங்க பத்து லட்சம், என்னங்க இருபது லட்சம், என்னங்க பட்டு கொடுத்துட்றான். பட் கவினை நீங்கள் உயிரோட கொண்டாட முடியுமா?
ஒன்றா இந்த மாதிரி விஷயங்கள் தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மீ இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்த பெண் குழந்தைங்களுக்கு வந்து நடக்கிற அநீதிக்கெல்லாம் பதில் ஒரு நாள் சொல்லுவீங்க. ஒரு நாள் அதுக்கான பதில் சொல்லியே தீரணும், சொல்லுவீங்க. அப்போ தான் நமக்கு வந்தால் தான் அந்த வழி நமக்கு தெரியும். அந்த மறுபடியும் நான் சொல்கிறேன். அதனால் தயவு செய்து என்னமோ ஏதோ ஆக்ஷன் எடுங்க. இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க. அதாவது கவினுடைய பிரச்சனை தான் கடைசியாக இருக்கணும். ஃபுல் ஸ்டாப் வைங்க. அப்போ தான் வந்துட்டு மக்கள் நல்லபடியாக நடமாட முடியும். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு மனசில் வச்சுங்க. நான் ஏன் இவ்வளவு தாமதமாக இந்த வீடியோ போகிறேன்னு கேட்டிங்கன்னா, சமீபமாக ஒரு மூணு நாளாக எனக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருந்தேன். நான் இது சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். நிறைய பேர் கேட்பாங்க, என்ன இப்போ வீடியோ போகிறாரு பாலாஜி, இதுக்கு முன்னாடி நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தாரா இல்லை கோமாவில் இருந்தாங்க? உண்மையாகவே உடம்பு சரியில்லை. சில உடல்நிலை இது காரணமாக ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அதனால தான் இந்த வீடியோவை நான் எப்படியா போட்டே ஆகணும்னு நினச்சேன். இப்போ நான் டிஸ்சார்ஜ் ஆகும்போது மணி வந்துட்டு கரெக்டாக நாலரை மணிக்கு தான் டிஸ்சார்ஜ் ஆனேன். இப்போ ஆறரை மணிக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த வீடியோ போடுறேன். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட அந்த கவின் குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த அருந்தாபங்கள். நன்றி.